அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, இயேசு கிறிஸ்து நாமத்தினால உங்களை நான் வாழ்த்துகிறேன். கடந்த நிகழ்ச்சி நம்ம சகோதரர் ஜான் ஜெபராஜை பற்றி தான் நான் ஒரு சில வீடியோவை நம்ம போட்டிருந்தோம். இன்னும் ஒரு சில வீடியோவை வந்து நம்ம பேச போகிறோங்க. ஏன்னா நம்மளும் ஆண்டவர் அவரை குறித்து வெளிப்பாடு கொடுத்ததுனால தான் பாரத்தோடு நம்மளை ஜெபிச்சோம். இந்த வழக்கு எப்படியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பரலோக நீதிமன்றத்தில் நம்மளும் வழக்கை தாக்கல் பண்ணணும். ஏப்ரல் மாதம் 16ஆம் தேதி இரவு 8 மணிக்கு இந்த பரலோக நீதிமன்றத்தில் வழக்கை தாக்கல் பண்ணணும். தாக்கல் பண்ணிட்டு நம்ம பேசுவோம் இல்லையா? நம்ம வழக்கறிஞர் நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வந்து அவர் பேசுவார். பேசி கொஞ்ச நேரத்துக்குள்ளே அந்த ரிசல்ட் என்னன்னு ஆண்டவர் வெளிப்படுத்திட்டாருங்க. எப்படின்னா சகோதரர் ஜான் ஜெபராஜ் வந்து அந்த போக்சோ வழக்கில் வந்து அவர் குற்றமற்றவர், அவர் வந்து நீதிமான் அப்படின்னு தான் பரலோக நீதிமன்றம் தீர்ப்பு சொன்னதுங்க. அந்த தைரியத்தில் தான் முதல் வீடியோவை நான் போட ஆரம்பிச்சேங்க. பரலோகமே நீதிமான்னு சொல்லிட்டு பிறகு நம்ம எப்படி அவரை குற்றவாளின்னு சொல்ல முடியும்? எனக்கு ஒரு பெரிய தைரியம் வந்ததுங்க. அதனால தான் முதல் வீடியோ அவரை பற்றி நான் பேசியிருக்கிறேங்க. பரலோக நீதிமன்றமே அவர் குற்றமற்றவர்னு சொல்லிட்டு சொல்லுது. அப்போ இந்த பூமியில் இருக்கிற மனுஷர் என்ன சொல்கிறாங்க? அவர் குற்றவாளி, அவர் குற்றவாளி, குற்றவாளி, குற்றம் குற்றம் குற்றமே சொல்லிக்கிறாங்க. எனக்கு கூட நிறைய கமெண்ட்ஸ் வந்துருக்குதுங்க. என்ன சொல்கிறாங்க? பெண்களோடு கூடலாம் அவன் திரிஞ்சிட்டு இருந்தானே, முத்தம் கொடுத்தானே, இதெல்லாம் தெரியலையா? முன்ன நீங்கள் தீத்துவை படிங்க, திமோத்தேயுவை படிங்க, படிச்சுட்டு வந்து அடுத்த வீடியோக்கு நீங்கள் வாங்க அப்படின்னு கூட ஒரு சகோதரி வந்து கமெண்ட்ஸில் சொல்லியிருக்கிறாங்க. எனக்கும் புரியுதுங்க. தீத்து சொன்னது என்னான்னு புரியுது. நல்லொழுக்கத்தை பற்றி, ஒரு ஊழியக்காரனுடைய நல்லொழுக்கத்தை பற்றி பேசுகிறாங்க தான். திமோத்தேயும் பேசுகிறாரு, எப்படி இருக்கணுன்றதெல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் ஊழியக்கார ஜான் ஜெபராஜ் வந்து அழைச்சவர் ஆண்டவர் தானே அழைச்சாரு. நம்ம யாரும் அழைக்கல, அவருக்கு தெரியல. அழைச்சவருக்கு அவர் எப்பேற்பட்டதுன்னு தெரியல. அழைத்த தேவனுக்கு அவர் யாருன்னு தெரியும். அவர் ஆவியினால அவர் அபிஷேகம் பண்ணப்பட்டு ஊழியத்துக்குன்னு அவர் அழைச்சிருக்கிறாரு. ஸோ ஆவியினால நிரப்பி வரங்களினால வரங்களை கொடுத்து சபையை ஏற்படுத்தி ஊழியம் செய்ய வச்சது யாருன்னா நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான். அவர் தான் எஜமானர், அவர் தான் அழைச்சிருக்கிறாரு. அவர் ஆவியினால அவரை நிரப்பி இருக்கிறாரு. அநேக ஆத்துமாக்கள் வந்து ரட்சிக்கப்பட்டிருக்கிறாங்க.
அதனால் ஒரு சகோதரர் சொல்கிறாரு, குற்றம் சொல்கிற அந்த சிறு நரிக்குது பற்றியா, அந்த சிறு நரி சொல்லுது, போக்சோ வழக்கத்தை அதை ஒரு பக்கம் வச்சுடுங்க, ஆனால் அவரே வீடியோவில் பேசிட்டு இருக்காரு, அவரே பேசியிருக்கிறாரு. என்ன பேசியிருக்கிறாரு? நான் வந்து சாதாரணமாக ஒரு பெண்ணுக்கு ஒரு முத்தம் தானே கொடுத்தேன், அது ஒன்றும் தவறாக ஒன்றும் இல்லையேன்னு அவரே சொல்கிறாரு. நான் தவறாக நினச்சி எதுவுமே செய்யலையே, சாதாரணமாக ஒரு இன்னோசென்ட்டாக நம்ம கிறிஸ்துங்க எல்லாருமே ஒரு இன்னோசென்ட்டாக ஒரு பரிசுத்த முத்தத்தோடு தான் நம்ம செய்வோம். அதே போல தான் அந்த சகோதரன் செஞ்சிருக்கிறாரு. அதை வந்து குற்றம்னு எப்படி சொல்ல முடியும்? இதை அவருடைய டிரைவர் அந்த ஃபோட்டோ எடுத்து அந்த அசோசியேட்டுக்கிட்ட கொடுத்துருக்கிறார். இந்த அசோசியேட்டை பற்றி நம்ம இன்னொரு அடுத்த காணொலியில் அவரை பற்றி தான் நம்ம பேச போகிறோங்க. இப்போ வந்து நிறைய பேர் சகோதரன் ஊழியக்காரர் ஜான் ஜெபராஜை பற்றி தான் குற்றம் செய்துக்கிறாரு, அவர் தவறாக நடக்கிறாரு, அவர் எதுக்குமே தகுதி கிடையாது அப்படின்னெல்லாம் நிறைய பேர் குற்றம் சொல்கிறாங்க. அழைத்த ஆண்டவருக்கு தெரியும். அவர் வந்து அழைத்தவர் அவர்கிட்ட சபையை கொடுத்துக்கிறாரு. ஆவியானவர் இல்லைன்னா சபை ஏற்படுத்த முடியாதுங்க. இப்போ ஆவியானவர் தானே சபையை ஏற்படுத்தி தந்திருக்கிறாரு. 2500 3000 ஆத்துமாக்கள் வருது அப்படின்னாக்கா ஆண்டவர் தானே அவ்வளோ ஆத்துமாக்களும் கொடுத்துருக்கிறாரு. அப்போ அந்த சபையை அவர் வழி நடத்தியிருக்கிறாரு. சபையில் வந்து திருமணங்களை செஞ்சிருக்கிறாரு, குழந்தைங்களுக்கு பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறாரு, முழுக்க ஞானஸ்தானம் கொடுத்துருக்கிறாரு, மரிச்சவங்களை அடக்க ஆராதனை செஞ்சிருக்கிறாரு. அந்த ஊழியக்காருக்கு இவ்வளவும் தெரியுது தானே. அப்போ அவர் வேதத்தை படிக்கலையா? அவர் வேதத்தை நல்லா படிச்சு தானே இருக்கிறாரு. படிச்சவர் எப்படி வந்து தவறு ஒரு பொண்ணை வந்து போய் முத்தம் கொடுத்தான்னு சொல்லிட்டு எப்படி சொல்ல முடியும்? நீங்க சொல்றதுனாலேயே அவரை பாவத்துக்கு தள்ளுறீங்க. சாதாரணமாக நான் தவறு செய்யாத ஒரு மனுஷனை நீ தவறு செஞ்சுட்ட தவறு செஞ்சுட்டு சொல்லும்போது தவறுக்கு நேராக அவங்களை நீங்கள் தள்ளுறீங்க. அதனால் ஜான் ஜெபராஜ் வந்து ஒரு நீதிமான்னு பரலோகம் தீர்ப்பிட்டு சொல்லிடுச்சுங்க. அதனால் நம்ம யாரும் அவரை குற்றம் சொல்லக்கூடாதுங்க. அந்த குடும்பத்துக்காக நம்ம ஜெபிக்கணுங்க. இன்னொரு விஷயம், அவர் தவறு செய்யலையா, ஒரு மனைவியை விட்டுட்டு இன்னொரு திருமணத்தை அவர் செய்யலாமா, அவர் டைவர்ஸ் பண்ணலாமா, நம்மளுக்கு வேதம் அப்படி தான் சொல்லுதா அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னாக்கா, வேதத்தை அவர் நல்லா படிச்சிருக்கிறாரு, அவருக்கு எல்லாம் தெரியும்.
முகாந்திரம் இல்லாமல் ஒரு பெண்ணையோ ஒரு ஆணையோ தள்ளிவிடக்கூடாதுன்னு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்மளுக்கு சொல்லி கொடுத்துருக்கிறாரு. முகாந்திரம் இல்லாமல் அப்படின்னா காரணம் இல்லாமல், காரணம் இல்லாமல் தள்ளக்கூடாது, டைவர்ஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு ஆண்டவரே சொல்கிறாரு. அப்போது இவர் வந்து டைவர்ஸ்க்கு போகிறதுக்கு முன்னாடியே 2 முறை ஊழிக்காரர் மூலயமா பஞ்சாயத்து நடந்திருக்கு. அப்போ அந்த பஞ்சாயத்துலேயும் ஒத்துட்டு வரலை. யாரு? தன் மனைவி வந்து ஒத்துட்டு வரலை. என்ன பண்ணுவார்? ஊழியத்துக்கு தடையாக இருக்குது, அவர் ஊழியம் பண்ணணும். அதனால் என்ன பண்ணார்? அவர் டைவர்ஸ் நோட்டீஸ் கொடுத்துட்டார். டைவர்ஸுக்கு போயிட்டார். டைவர்ஸுக்கு போனால் கூட உடனே அந்த சகோதரி வந்து அலர்ட் ஆகிட்டு இருக்கணும். ஐயோ நம்ம வாழ்க்கை பறி போகுது, நம்ம இறங்கி வரணும், நம்ம சமாதானமாக போகணும் அப்படின்னு அந்த சகோதரி இறங்கி வந்திருக்கணும். ஆனால் அவங்க இறங்கி வரல. அடுத்தவங்க பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு தன்னுடைய கணவரை ஜெயிலுக்கு கொண்டு போய் அடைச்சிட்டாங்க. இது வரைக்கும் உலகத்தில் எந்த ஊழியக்காரனையும் ஒரு மனைவி வந்து ஜெயிலில் அடிச்சுதான் இது வரைக்கும் நான் கேள்விப்படலைங்க. ஆனால் அவரை ஜெயிலில் கொண்டு போய் இப்போ அடைச்சிட்டாங்க. ஒரு மனைவிங்க கட்டின புருஷனை ஜெயிலில் கொண்டு போய் வச்சுட்டாங்க. நிறைய பேர் பிரிஞ்சு இருக்கிறாங்க, டைவர்ஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க, பிரிஞ்சு இருக்கிறாங்க. அப்படித்தான் நம்ம கிறிஸ்துவ சமுதாயத்தில் திருமணங்களை நம்ம பிரிஞ்சு இருக்கிற குடும்பங்களை நம்ம அப்படி தான் பார்க்குறோம். ஆனால் சிறைச்சாலை வரைக்கும் கொண்டு தான் நான் ஃபர்ஸ்ட் டைம் நான் பார்க்குறேங்க. அப்போ எந்த அளவுக்கு ஒரு வைராக்கியம் கணவனுக்கும் மனைவிக்குள்ள ஒரு கீழ்ப்படியாமை, கணவனுக்கு கீழ்ப்படியில, அதுதான் ஃபர்ஸ்ட் காரணம். கீழ்ப்படியாததுனால தான், அவரோடு கூட ஒத்துட்டு குடும்ப வாழ்க்கையை நடத்தாததுனால தான், குடும்பத்தோடு சேர்ந்து வாழ முடியாததுனால தான் ஸ்டபனா பிடிவாதமாக இருந்திருக்கிறாங்க. நல்லா தெரியுதுங்க. அவ்வளோ ஒரு வைராக்கியத்தில் கணவரை கொண்டு போய் சிறைச்சாலையில் வச்சுட்டாங்க. இப்போ என்ன செய்ய முடியும்? இப்போ நிறைய பேர் சொல்கிறாங்க, அவன் தப்பு செஞ்சிட்டான், தப்பு செஞ்சிட்டான், அவன் வந்து ஒரு விபச்சார மாதிரி இருக்கிறான், அவன் எத்தனை பெண்களுக்கு அடுத்தான அப்படின்னா நிறைய பேர் பல விதமாக பல குற்றச்சாட்டுகள் சொல்கிறாங்க. சரிங்க, அவரு குற்றம் செய்துதான் நீங்கள் சொல்கிறீங்க, நானும் சொல்லலை, பரலோக நீதிமன்றமும் சொல்லலை.
இப்போ ஒரு பெண்ணு வந்து திருமணம் செஞ்சு கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த பெண்ணு போய் எங்கே வாழணும்? கணவர் வீட்டில் தானே போய் வாழணும். பெண்ணு வந்து தாய் வீடு வந்து ஒரு நாற்றங்கால். நாற்றங்கால்ல நாற்று அங்கேயே இருந்தா பலன் கொடுக்காதுங்க. அந்த நாற்று பிடுங்கிட்டு போய் இன்னொரு இடத்துல நட்டா தான் அது அந்த இடத்துல வளர்ந்து பூத்து காய்த்து கனி தரும். ஸோ ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொடுக்குறாங்கன்னா அவ போய் வாழ வேண்டிய இடம் வந்து கணவருடைய இடத்துல தான், அந்த வீட்டில் தான் அவ போய் வாழணும். ஆனால் இந்த சகோதரி ரீமா சகோதரி அந்த மாதிரி இல்லை. இவங்க என்ன பண்ணிட்டாங்க, கணவனை கூட்டிகிட்டு வந்து தாய் வீட்லேயே சேர்த்து வச்சுக்கிட்டாங்க. தாய் வீட்லேயே சேர்த்து வச்சுக்கிட்டு அப்பா அம்மா சகோதரர் எல்லாருமே சேர்ந்து அவரை கைப்பாவை மாதிரி வச்சுருந்துக்கிறாங்க. அவரை கைப்பாவை மாதிரி வச்சுருந்துக்கிறாங்க. அவர் வந்து ஊழிக்காரு, பல தவறுகளை அவர் சுட்டி காட்டு, இந்த மாதிரி செய்யாதீங்க. ரீமாவுடைய சகோதரன் வந்து ஆன்ஸ் போடுவார், சிகரெட் பிடிப்பார், கஞ்சாலாம் அடிப்பார்னாலும் சொல்கிறாங்க. அவர் கண்டிஷன் பண்ணிக்கிறாரு, இப்படி தான் உன் சகோதரன் வந்து சபைக்கு வரக்கூடாது அப்படின்னு கண்டிஷன் பண்ணிக்கிறாரு. நல்லத்தானே செஞ்சுக்கிறாரு. நீங்கள் என்ன பண்ணி, ஏன் என் தம்பி இப்படியெல்லாம் நீங்கள் பேசுறீங்க அப்படின்னு நீங்கள் தம்பிக்கு பரிந்து பேசியிருக்கிறீங்க. தம்பி மனம் திரும்பணும், தம்பி பாவத்தை விட்டு வெளியே வரணும் அப்படின்னு நீங்கள் தம்பிக்கு புத்திமதி சொல்லியிருக்கணும். தம்பி ரட்சிப்புக்காக நீங்கள் ஜெபம் பண்ணியிருக்கணும். அந்த சகோதரி அந்த மாதிரி செய்யாததுனால தான் இன்னைக்கு சகோதரன் கூட போய் சிறைச்சாலையில், போக்சோ வழக்கத்தில் சிறைச்சாலையில் இருக்கிறாரு. இப்போ உண்மை என்னன்னு தெரியுதா? அவர் மேலே இல்லாத பொல்லாதெல்லாம் போட்டு பழி வாங்கணுன்ற எண்ணத்தில் செய்த காரியம் இது. நல்லாவே உலகத்துக்கு வெட்ட வெளியா தெரியுது. பழி வாங்குறதுனால தான் இந்த அம்மா இப்படியெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க, மற்றவங்க பேச்சு கேட்டு நல்லா தெரியுதுங்க. ஸோ இந்த அம்மா வந்து தாய் வீட்டில் போய் இருந்தே இருக்கக்கூடாது. இவங்க எங்கே இருக்கணும்? கணவர் வீட்டில் தான் போய் வாழ்ந்துருக்கணும். ஸோ இதுக்கு எக்ஸாம்பிள் நம்ம வேதத்திலேயே ரூத் பாருங்க. ரூத் வந்து மோவாபிய பெண்ணு தான். நகோமியினுடைய நகோமி மாமியார். அவங்க வந்து யூத இனத்தை சேர்ந்தவங்க, எபிரேயர். யாரு? நகோமி. மோவாப்பு நாட்டில் போய் அவங்களுக்கு திருமணம், ரெண்டு பிள்ளைங்களுக்கு திருமணத்தை செய்கிறாங்க. ரெண்டு பிள்ளைங்களும் அங்கே இறந்துடுறாங்க. அப்போ நகோமின்னு சொல்கிறாங்க, அவங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்டு, இதுக்கு மேற்பட்டு எனக்கு குழந்தை எதுவும் இல்லை உங்களுக்கு திருமணம் பண்ணி வைக்கிறதுக்கு, நீங்கள் உங்கள் தாய் வீட்டுக்கு போங்க, நீங்கள் போய் அங்கே போய் உங்கள் நாட்டிலேயே உங்கள் இனத்திலே திருமணம் செஞ்சுட்டு நீங்கள் சந்தோஷமாக இருங்க நான் அந்த அம்மா சொல்கிறாங்க. ஆனால் சின்ன மருமவ முத்தம் செஞ்சுட்டு போயிட்டா, தாய் வீட்டுக்கு போயிட்டா. ஆனால் பெரிய மருமவ மூத்து ரூத்து போவே இல்லைங்க. ரூத்து என்ன சொன்னாங்க?
அம்மா நான் போக மாட்டேன் அந்த மாதிரி, உன் சாமி தான் என் சாமி, உன் தெய்வம் தான் என் தெய்வம், உன் எண்ணம் தான் என் எண்ணம், நீ எங்கே போறியோ அங்கே தான் நான் வருவேன், நான் செத்தாலும் உன் கூட தான் வந்து சாவேன்னு சொல்லிட்டு மாமியார் கூடவே வந்தா இல்லை ரூத்து. எங்கே வந்தா? பெத்லகேமுக்கு வந்தா. மோவாப் நாட்டிலேருந்து பெத்லகேமுக்கு வந்தா. ஆண்டவர் பாருங்க இந்த வைராக்கியத்தை பார்க்குறாரு. வைராக்கியத்தை பார்த்து தான் ரூத்துக்கு திருமணம் ஆகுது. போவாச கல்யாணம் பண்றாங்க. ஆண்டவர் அந்த வைராக்கியத்தை பார்க்குறாரு. தன் சொந்த இடத்த விட்டுட்டு எங்க போறாங்க? மாமியார் வீட்டுக்கு போறாங்க ரூத்து. இதெல்லாம் எதுக்கு நம்மளுக்கு பைபிள்ல எழுதி வச்சிருக்கு? இதெல்லாம் பார்த்து நம்ம கடைபிடிக்கணும் அப்படின்றதுக்காக தான் வேதத்துல நம்மளுக்கு எழுதி கொடுத்துருக்குதுங்க. அதனால நம்ம திருமணமான பெண்கள் மகன், அதாவது அந்த பையன் வீட்டில் தான், ஆண் மகன் வீட்டில் தான் போய் வாழணும். மாமியாரோட கூட உங்களோட கூட ஒத்துட்டு வாழ முடியலைனாக்கா தனியாக வீடு எடுத்து வாழ்ந்துருக்கலாமே, தனியாக வீடு எடுத்து வாழ்ந்துருக்கலாம். ஆனால் இந்த அம்மா அந்த மாதிரி பண்ணலைங்க. இப்போ இந்த அம்மாவால் ஊழியம் அவருக்கு தடைப்படுது. ஊழியம் செய்யணும். ஆண்டவர் ஊழியத்துக்கு தான் அவர் அழைச்சிக்கிறார். ஊழியம் செய்யணும். இந்த அம்மாவால் ஊழியம் தடை பண்ணுது. அதனால் அவர் டைவர்ஸுக்கு போயிட்டார். அப்போ அடுத்து திருமணம் செஞ்சுக்கலாமா அப்படின்னாக்கா அது கடவுள் தான் தீர்மானம் பண்ணணும். நம்ம தீர்மானம் பண்ணக்கூடாது. முகாந்திரம் இல்லாமல் ஒரு பெண்ணையோ ஒரு ஆணையோ தள்ளிவிடக்கூடாது அப்படின்னு தான் வேதம் நம்மளுக்கு ஆண்டவர் கற்றுக் கொடுக்குறாரு. அவங்க வாழ்க்கையில் கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற அந்த பிரச்சனை என்னன்றதை நம்மளுக்கு தெரியாதுங்க, நம்ம தீர்ப்பிட முடியாது. ஆனால் ஆண்டவர் என்ன நினைக்கிறாருன்னா, ஜான் ஜெபராஜ் வந்து ஊழியம் செய்யணும், ஊழியத்துக்காக தான் அவரை அழைச்சிக்கிறாங்க. அநேக ஆத்துமாக்கள் ரட்சிக்கப்படணும், அதுக்காக தான் ஆண்டவர் அவரை அழைச்சிருக்கிறாங்க. இன்னொரு விஷயம் உங்களுக்கு வேதத்திலிருந்த ஒரு உதாரணம் கொடுக்குறேன் பாருங்க. எஸ்தர் ராஜாத்தி, அகஸ்வர் ராஜா 127 நாடுகளுக்கு ராஜாவா இருந்தார். அப்போ தன்னுடைய அவர் வந்து சுத்தி இருக்கிற ராஜாக்களை எல்லாம் அழைச்சி விருந்து வைக்கிறாரு. விருந்து வச்சு ராஜானுடைய மேன்மையெல்லாம் காட்டுறாரு. ஒரு மாசம் வரைக்கும் போகுது. கடைசியா இருக்கிற அந்த ஒரு வாரத்துல எல்லா ராஜாக்களுக்கெல்லாம் விருந்து வச்சு தன்னுடைய ராஜ மேன்மையெல்லாம் காட்டுறாரு. அந்த மாதிரி காட்டும்போது கடைசியா ராஜாக்களெல்லாம் அமர்ந்திருக்கும் போது அகஸ்வர் ராஜாவும் அந்த அமர்ந்திருக்கிறார். எல்லார் மத்தியிலும் அகஸ்வேர் ராஜாவும் அமர்ந்திருக்கிறாரு. அப்போ அகஸ்வேர் ராஜா என்ன சொன்னாருங்க? தன்னுடைய மனைவியாகிய வஸ்தியை போய் கூப்பிட்டு வர சொல்றாங்க. என்ன, தன் மனைவியை எல்லாருக்கும் காட்டணும். இப்போ கூட நம்ம வீட்டில் யாராவது வந்தாக்கா நம்ம குடும்பத்தாரை நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணி விடுறோம் இல்லை, அறிமுகப்படுத்துகிறோம் இல்லை. அந்த மாதிரி அகஸ்வேர் ராஜா தன் மனைவியை வந்திருக்கிற ராஜாக்களுக்கு முன்னாடி இவங்க தான் என் மனைவின்னு காட்டுறதுக்காக கூப்பிடுறாரு, வர சொல்றாரு. ராணியை அலங்கரிச்சுட்டு வர சொல்றாரு. ஆனா வஸ்தி வரல. 2 முறை 3 முறை சொல்லி அனுப்புற, வரல. கீழ்ப்படியில, கணவனுக்கு கீழ்ப்படியில, வஸ்தி கீழ்ப்படியில. அதனால ஆண்டவர் வஸ்தியை தள்ளிட்டாரு. தள்ளிட்டு எஸ்தர் ராஜாத்தை திருமணம் பண்றாரு அகஸ்வேர் ராஜாக்கு. ஏன் திருமணம் பண்ணாங்க எஸ்தர் ராஜாத்திய? எஸ்தர் ராஜாத்தி திருமணம் பண்ணதுனால தான் இந்த 127 நாடுகள் இருக்கிற யூதர்கள் பாதுகாக்கப்பட்டாங்க. எஸ்தர் ராஜாத்தி அகஸ்வேர் ராஜாவை திருமணம் பண்ணலைன்னாக்கா இந்த 127 நாடுகள் இருக்கிற யூதர்கள் அழிச்சுப்புட்டு இருப்பான் ஆமான். இதெல்லாம் நம்ம வேதத்துல படிக்கிறோம் இல்ல. அதனால எதுக்கு இந்த விஷயத்தை நான் சொல்ல வரேன் அப்படின்னாக்கா, ஆண்டவர் வந்து Paster Jhon Jabaraj ஊழியத்துக்கு அழைச்சிருக்கிறாரு. அவர் வந்து ஊழியம் செய்யணும். ஊழியத்துக்கு தடையா இருக்கிற தடைக்கல்ல ஆண்டவர் நீக்கி போடுவார். ஆண்டவருடைய சித்தம் நிறைவேறணும். அவருடைய பார்வையிலிருந்து தான் நம்ம பார்க்கணும். நம்மளுடைய கண்ணோட்டத்தை பார்க்க கூடாதுங்க. ஆண்டவருடைய கண்ணோட்டம் எப்படி இருக்குது அவர் வாழ்க்கையில, அப்படிதான் நம்ம பார்க்கணும். அதனால அடுத்து திருமணம் செய்வாங்களா செய்ய மாட்டாங்களா எப்படின்றது நமக்கு தெரியாதுங்க. அது பரலோகத்தில் இருக்கிற தேவன் தீர்மானம் பண்ணட்டும், அவர் தீர்மானம் செய்வார். ஊழியத்துக்கு அழைச்ச ஆண்டவர் அவருடைய நோக்கம், அவருடைய சித்தம் ஜான் ஜெபராஜ் வழியாக இன்னும் விருத்தி அடையணும், பெருகணும் அப்படின்னா அவர் காயை நகர்த்துவார், அவர் செய்வார். அதுக்காக நம்ம ஜெபிக்கணும். ஆண்டவருடைய சித்தம் என்ன ஆண்டவரே அப்படின்னு. கீழ்ப்படியாத மனைவியை ஒரு நாளும் ஆண்டவர் நேசிக்கிறது கிடையாதுங்க. இது என்னுடைய அனுபவத்திலிருந்து நான் பேசுறேன். நம்ம இன்னாதான் நல்லவங்களா இருந்தாலும் ஆனா கணவனுக்கு நம்ம கீழ்ப்படிதான் சொல்றாரு ஆண்டவர். நம்மகிட்ட தவறு இல்லை, கணவனுக்கிட்ட தான் தவறு இருந்தாலும் கூட கணவனுக்கு கீழ்ப்படி சொல்றாரு ஆண்டவர். கீழ்ப்படுகிற மனைவி தான் ஆண்டவரும் நேசிக்கிறார். இப்ப ஜான் ஜெபராஜனுடைய மனைவி கீழ்ப்படிஞ்சு இருந்தாக்கா இந்த அளவுக்கு வந்திருக்குமா?
கருத்து வேறுபாடுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ ரெண்டு பேரும் எதிரும் புதிருமா அந்த அம்மா ஒத்துட்டு வரல. அப்போ இதெல்லாம் பாவம் இல்லையா? ஒரு ஆண் மகன் தவறு செய்தா அவன் நரகத்துக்கு போயிடுவான். ஆனால் ஒரு பெண் தவறு செய்தா வாமா நீ பலவீனமான பாண்டம் அப்படின்னு சொல்லிட்டு கிரீடத்தை வச்சு பரலோகத்துக்கு கூட்டுக்கு வர ஆண்டவர். பாவம் ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஒரே தண்டனை தான். ஆண் செஞ்சாலும் பாவம் தான், பெண் செஞ்சாலும் பாவம் தான். பெண்ணுடைய கடமையை ஆண்டவர் வேதத்தில் என்ன சொல்லிக்கிறாரு, அதன்படி பெண் நடக்கணும். நீ நடக்கலை, கணவனுக்கு கீழ்ப்படியில, எதிர்த்து நிற்கிற, ஊழியம் தடை பண்ணுது அப்படின்னா ஆண்டவரே இந்த தடைக்களை நீக்கிட்டு வருங்க. அதனால ஜான் ஜெபராஜ் வந்து ஒரு நீதிமான் அப்படின்னு பரலோக நீதிமன்றம் தீர்ப்பு சொல்லிடுச்சுங்க. அவர் சிறைச்சாலையிலேருந்து வெளியே வந்த பிறகு அவர் ஊழியத்தில் ஆண்டவர் எப்படி பயன்படுத்த போறாரு அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஸோ தைல குப்பி இருக்குது இல்லையா, பரிமள தைலம். அந்த பரிமள தைலத்தினுடைய மூடியை உடைச்சாதான் அது உள்ள இருக்கிற பரிமளம் மனம் வீசும். அந்த மூடியை உடைக்கலைன்னா உள்ள இருக்கிற பரிமள தைலத்தினுடைய வாசனை தெரியாது. ஸோ ஜான் ஜெபராஜனுடைய வாழ்க்கையில் ஆண்டவர் இவ்வளோ பெரிய உபத்திரவத்தை அனுமதிச்சு இருக்கிறாருன்னா பரிமள தைல குப்பியை ஆண்டவர் உடைக்கிறாரே, அவர் அடுத்த ஸ்டெப்பில் அவர் பரிமள தைலத்தை போல மனம் வீச செய்வார். ஆண்டவருடைய சித்தம் அவர் ஊழியத்தில் என்னன்னு நம்மளுக்கு தெரியாது. நம்ம 1000 குறை சொல்லலாம், நம்ம கண்ணோட்டத்தில் நம்ம பார்வையில் வேதத்தை வச்சுக்கிட்டு நம்ம பேசலாம். ஆனால் ஆண்டவருடைய பார்வையை நம்ம பார்க்கணும். எஸ்தர் ராஜாத்தி வந்ததுனால தான் 127 நாடுகளில் இருந்த யூதர்கள் பாதுகாக்கப்பட்டாங்க. இல்லைனாக்கா ஆமான் அழிச்சிருப்பான். இதை நம்ம மனசுல பதிய வச்சுக்கணுங்க. ஆண்டவருடைய சித்தம் என்ன அப்படின்றத நம்ம பார்க்கணுங்க. ஸோ இந்த குடும்பத்துக்காக நம்ம ஜெபிக்கலாங்க. அடுத்த வீடியோ வந்து இந்த அசோசியேட் பாஸ்டர் இருக்கிறாங்க இல்லையா, அவங்கள பற்றி கண்டிப்பாக நம்ம பேசி தான் ஆகணுங்க. அதனால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா மக்களுக்கும் நான் நன்றி சொல்கிறேங்க. எல்லாம் லைக் பண்ண எல்லா மக்களுக்காகவும் இயேசுவின் நாமத்தினால நான் நன்றி சொல்கிறேன். நிறைய பேர் கமெண்ட்ஸ் கொடுத்துருக்குறீங்க. 1000க்கும் மேலே 1300 கமெண்ட்ஸ் வந்துருக்குதுங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்க. கனடா தேசத்துலேருந்து, மலேசியாவிலேருந்து, சிங்கப்பூர்லேருந்து, குவைத்திலேருந்து, பல நாடுகள்லேருந்து கமெண்ட்ஸ் நீங்கள் கொடுத்துருக்குறீங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இந்த ஊழியக்காருக்காக நீங்கள் ஜெபம் பண்ணுறீங்க, தொடர்ந்து ஜெபிங்க.
அந்த சபை வந்து மீண்டும் கட்டப்படணும், சபை வளரணும், ஆத்துமாக்கள் ரட்சிக்கப்படணும் இந்த ஊழியக்காரர் வழியா. அதற்காக தொடர்ந்து ஜெபத்தில் வைங்க. மாரநாதா.